அனைவருக்கும் வணக்கம். கடலூரில் ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் முடிஞ்சிருக்கு. அவர் தான் அந்த வீடியோவில் பேசிக்கிட்டு இருக்காரு. அவருக்கும் மனைவிக்கும் வந்து பார்த்திங்கன்னா முதலிரவு அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு வந்து ஃபோனில் வந்து ரெண்டு மணி வரைக்கும் வந்து ஒருத்தர்கிட்ட பேசிட்டே இருந்திருக்கு. இவர் அன்னைக்கு கேட்காம விட்டார். மறுநாளும் வந்து பார்த்திங்கன்னா நைட் ரெண்டு மூணு மணி வரைக்கும் அந்த பொண்ணு வந்து ஃபோனில் பேசிக்கிட்டே இருந்திருக்கு. இவர் என்னடா அப்படி இப்படி ப பண்ணிக்கிட்டு இருக்கே, நம்ம கூட பேச மாட்டேதுன்ட்டு அவங்க சித்தப்பா அவங்ககிட்டலாம் போய் சொல்லி இந்த மாதிரி பொண்ணு பண்ணுன்னு சொன்னோன்னா அவங்க வந்து அன்றைக்கி வந்து லைட்டாக கண்டிச்சிட்டு வந்து போயிருக்காங்க. அந்த மாதிரி அந்த அந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நீ பேசுறத வைக்கிறதெல்லாம் பையனுக்கு தெரியுதுமா, கவனமாக இருமா, இப்படிலாம் பண்ணாதான்னு இருக்காங்க. அது மறுபடியும் தொடர்ந்து பண்ண பண்ண மாப்பிள்ளை கோமா என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த பொண்ணை கொண்டு போய் அவங்க வீட்டிலேயே வந்து போய் விட்டுட்டு வந்துட்டார். விட்டு வந்தோடனே அவங்க வீட்டிலேருந்து மறுபடியும் வந்து பேச வச்சு இந்த மாதிரி மாப்பிள்ளை எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு, நீ போய் மாப்பிள்ளை கூட வாழணும். அதே மாதிரி இவர் எனக்கு டைவர்ஸ் பண்ணி விட்டுன்னு கேட்டிருக்காரு. இருந்தாலும் இந்த இவரை மிரட்டி கூட வந்து வாழ வச்சுருக்காங்க பெண் வீட்டார். இந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா ஒரு நைட்டு வந்து என்ன பண்ணியிருக்கு, இவர் இவர் போய் டயர்டாக இருக்குது, எனக்கு வந்து கொஞ்சம் பால் எதுவும் போட்டு கொடுமான்னு கேட்டிருக்காரு. கேட்டதுக்கு பால் எதுவும் இல்லைங்க, மாசா தான் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. மாசாஞ்சனோன்னு அவங்களுக்கு வந்து இந்த கேரளா விஷயம் ஞாபகம் வந்திருக்கும். ஸோ மாசா தாங்க இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கு. சரி குடும்பம் வாங்கி குடிச்சிருக்காரு. உண்மையிலேயே நல்ல பொண்ணுங்க. கேரளாவில் கூட வந்து கடைசி வரைக்கும் வந்து அந்த பையனுக்கு என்ன மாதிரி விஷம் கலந்தேன்ற விஷயத்தையே சொல்லலை அப்படின்னு கோர்ட் சொல்லியிருந்தது. இங்கே எங்கள் குடித்த உடனே நான் இந்த மாதிரி விஷம் கலந்துருக்கேங்க அப்படின்னு அந்த பொண்ணே வந்து அவர்கிட்ட சொல்லிருச்சு. ஷாக்கானவர் உடனே போய் அக்கா பக்கத்தில் சொல்லி இந்த மாதிரி எனக்கு விஷம் கொடுத்துட்டான்னு சொல்லி உடனே போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டார். அட்மிட் ஆகி ப்ரைவேட்டில் அட்மிட் ஆகி இந்த மாதிரி நீங்கள் வந்து உயிர் பிழைக்க மாட்டேங்கன்னு சொல்லி மாற்றி மாற்றி இப்போ கடைசி ஜிஹெச்லேருந்து அட்மிட் ஆகி உயிர் பிழைச்சி அவர் தான் வீட்டில் பேசிக்கிட்டு இருக்காரு. எங்கள் பிடிக்கலன்னா தயவு செஞ்சு கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாப்பிள்ளையை பிடிக்கல அப்படின்னு சொல்லிடுங்க. வீட்டில் வற்புறுத்துறாங்க அப்படின்னு சொன்ன காரணத்தினால வந்து வீட்டில் வந்து உங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வீட்டில் வந்து உங்களுக்கு அந்த பழைய பிரச்சனை இந்த மாதிரி ஒருத்தர் கூட பேசுகிறது தெரியுமா, அந்த விஷயத்தை வீட்டில் தெரியப்படுத்துங்க. அவங்க அதையும் மீறி சொல்கிறாங்க அப்படின்னா அப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி முடிவெடுத்து நீங்கள் பையன் கூட போங்க. இல்லைன்னா புதுசாக ஒரு ஒரு மாப்பிள்ளையை தயவு செஞ்சு நீங்கள் இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி அவர் வாழ்க்கையை கெடுக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய மொத்த வாழ்க்கையும் முடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜூஸை கொடுத்து கொலை பண்ண பார்த்துருக்கு இந்த புதுமண பெண்ணு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் அவங்கள கைது பண்ணி விசாரணை பண்ணிட்டு வர்றாங்க. மாப்பிள்ளை வந்து இப்போ ஹாஸ்பிட்டலில் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு. அவர் தான் வீடியோவில் பேசுகிறாரு, கேளுங்க.
ஜனவரி இருபத்தி ஆறாந்தேதி கல்யாணம் சார் எனக்கு. ஜனவரி இருபத்தி அஞ்சாந்தேதி பொண்ணு மருந்து குடிச்சிடுச்சு. பொண்ணு மருந்து ஏன் குடிச்சேன்னு கேட்டதுக்கு, பொண்ணுக்கு அப்பாவுக்கும் சண்டை, அதனால் மருந்து குடிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லி மழுப்பி கல்யாணம் முடிஞ்சிச்சு சார். கல்யாணம் முடிஞ்ச பிறகு ஃபஸ்ட் நைட் அன்றைக்கி பொண்ணு வந்து ஒரு பையன் கூட பேசிகிட்டு இருந்தது சார் வீடியோ காலில். யாருன்னு கேட்டேன் சார். அது யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு வச்சிருச்சு சார். மக்கியா நாளும் அதேமாதிரி நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் ரெண்டரை வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்தது பொண்ணு. வீடியோ கால் பேசிக்கிட்டே இருந்தது. வீடியோ கால் பேசிகிட்டு இருந்ததை போய்ட்டு நான் போய் அவங்க சித்தப்பா மாமா அவங்க எல்லார்ட்டையும் சொன்னேன். அவங்க சித்தப்பா பேர் வந்து ஜனார்த்தன், அவங்க மாமா பேர் வந்து பரமகுரு. அவங்க எல்லார்ட்டையும் போய் சொல்லிகிட்டு இருந்தேன் சார். சொல்லிவிட்டு வந்த பிறகு அந்த பொண்ணுக்கிட்ட நான் வந்து காட்டிக்கவே இல்லை சார், எல்லாம் தெரிஞ்ச மாரி. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இப்போது உன் மாப் உன் மாப்பிள்ளைக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, நீ பேசுகிறது எல்லாமே தெரிஞ்சிருக்கு, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். பொண்ணுக்கிட்ட சொன்ன உடனே சரி, அது என்கிட்ட பேசவே இல்லை சார். ஜனவரி இருபத்தி ஆறாந்தேதி கல்யாணம், இன்றைக்கி இருபத்தி ஆறு நாள் இருபத்தி நா ஆறு நாள் ஆகுது சார். இது வரைக்கும் என்கிட்ட பொண்ணு பேசவே இல்லை சார். தாம்பரத்தி ஊரும் நடக்கலை, நடக்கவும் விடலை அந்த பொண்ணு. அப்புறமா அவங்க பொண்ணுக்கும் எனக்கும் கொஞ்சம் சண்டை வந்தது சார். ஃபோன் பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டு, ஏம்மா இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டதுக்கு, நான் ஃபோன் பேசுவேன் அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது அப்படின்னு சண்டை போட்டுது சார். சண்டை போட்டவுடனே இந்த விஷயத்த ஜனார்த்தன், சிவபிரகாசம், பரமகுரு, அருள் எல்லோரும் என்னை வச்சு பஞ்சாயத்து பண்ணாங்க சார். பஞ்சாயத்து பண்ணிவிட்டு முடிச்சுட்டு நீ அந்த பொண்ணு நான் பொண்ணை எடுத்துன்னு போய்ட்டு அவங்க வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன் சார். பொண்ணு மேலே சந்தேகமாக இருக்குன்னு விட்டுட்டு வந்தவுடனே, நீ எதுக்கு பொண்ணை போய் விட்டுட்டு வந்த, பொண்ணு வந்து உன்கூட தான் இருக்கணும், அது நீ கா தாலி கட்டிட்ட, நீ தான் அதை வச்சு வாழணும் அப்படின்னு சொன்னாங்க சார். நான் வந்து என்ன சொன்னேன், பொண்ணு வந்து சரியில்லை, அது வந்து என்னை ஏமாற்றுது, அதனால் நான் அங்கே அவங்க வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னேன். சொன்னதுக்கு அவங்க அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்து பண்ணாங்க சார். பஞ்சாயத்து பண்ணி பொண்ணு கூட என்னை சேர்ந்து வாழ வச்சாங்க. நான் சரின்னு சொல்லிட்டு என் தம்பி எங்கள் அப்பாலாம் போலீஸ் ஸ்டேஷனில் இருந்துக்கிட்டு ஃபோன் அடித்தாங்க. ஃபோன் அடித்தோடனே நான் வந்து என் கழுத்தில் கத்தியை வச்சு கட்டி போட்டு மிரட்டினாங்க சார். நீ அவன் உன் தம்பி ஃபோன் அடித்து இப்போ கூப்பிட்டானா நீ போனேன்னா உன்னை நான் கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டினாங்க சார். மிரட்டினோடனே என் தம்பிக்கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன் சார். சொன்ன உடனே ஞாயிற்றுக்கிழம போய் பொண்ணை கூட்டின்னு வந்தேன் சார். பொண்ணை கூட்டின்னு வந்ததுலேருந்து நாலு நாள் ஆச்சு சார், மூணு நாள் ஆச்சு. அது என்கிட்ட பேசவே இல்லை சரியான முறையில். அப்புறம் திரும்ப போய் சித்தப்பா கிட்டே போய் பேசியிருந்துருக்கு. பேசினோடனே எல்லாமே மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சிருக்கு, அவனை நீ உயிரோட விட்டா உன்னை ஏதாவது பண்ணிவிடுவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னோடனே நான் நைட் ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு காலையில் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்தவுடனே பொண்ணுக்கிட்ட போய்ட்டு ஏந்திரும்மா, பால் போட்டு கொடும்மா குடிக்க, டயர்டாக இருக்குன்னு கேட்டேன். அவங்க வந்து பால் இல்லை, மாசா இருக்குது, அதை வேணால் கொடுக்குறேன் குடிங்க அப்படின்னு சொன்னாங்க சார். சரி மாசா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு படுத்து குடிக்கும்போது என்னம்மா கசக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்டேன். அது ஒன்றும் இல்லை குடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி குடிக்க வச்சுட்டு அவங்க போய் படுத்துட்டாங்க சார். நானும் படுத்துட்டேன். கொஞ்ச நேரம் சென்று வந்து எழுப்புனாங்க சார். என்னம்மா ஏன் என்ன எழுப்புறேன்னு கேட்டதுக்கு, நான் தான் விஷம் கலந்துட்டேன், அதில் எங்கள் மாமா சித்தப்பா எல்லாம் சொல்லி தான் நான் அதை செஞ்சேன், எல்லா விஷயம் உன் என் விஷயம் எல்லாமே உனக்கு தெரிஞ்சிருக்கு, உன்னை கொல்ல சொல்லிட்டாங்க, அப்போ தான் நான் அவங்க கூட சந்தோஷமாக வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மருந்து மாசாவில் மருந்து வச்சு என்னை அது சொல்லிடுச்சு சார். மாசாவில் மருந்து வச்சிட்டேன், இனிமேல் நீ செத்துடுவ அப்படின்னு சொன்னோடனே நான் அப்புறம் போயிட்டு ஜனார்த்தன்கிட்ட போய் சொன்னேன், இதுமாரி மாசாவில் மருந்து குலுக்கி என்னை குடிச்சிடுச்சு அப்படின்னு சொன்னோடனே அவர் ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போனார் சார். காரில் காரில் இட்டுன்னு போயிட்டு குள்ளஞ்சாவடியில் இட்டுன்னு போயிட்டு அங்கே போயிட்டு ட்ரீட்மெண்ட்டு பண்ணாங்க. ட்ரீட்மெண்ட்டு பண்ணதில் ஓரளவு இனிமேல் பிழைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜிஹெச்சுக்கு, பாண்டி ஜிஹெச்சுக்கு கூப்பிட்டு போக சொன்னாங்க சார். பாண்டி ஜிஹெச்சுக்கு கூட்டின்னு வந்து இறக்கி விட்டுட்டு அட்மிட் பண்ணிவிட்டு அவங்க போயிட்டாங்க சார். அவங்க போனதுலேருந்து எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் தம்பி, என் தம்பி வீட்டுக்காரங்க, எங்கள் பாப்பா, பாப்பா வீட்டுக்காரங்க, அவங்க மட்டும்தான் என்னை பார்த்துக்கின்னு இருந்தாங்க. அவங்க அவங்க பொண்ணு சொந்தக்காரங்க யாருமே என்னை வந்து பார்க்கல. எங்கள் எங்கள் குடும்பத்து மேலே எந்த பழியும் போட்டாலும் அது வந்து செல்லாது சார். ஏன்னா எங்கள் குடும்பத்தில் எல்லோரும் என்னை நல்லா தான் நினச்சாங்க, நல்லா தான் பேசினாங்க சார். ஆனால் பொண்ணு வீட்டில் வந்து அந்தமாரி இல்லை. பொண்ணு வந்து வேறு ஒரு பையன் கூட அஃபேராக இருக்கிறதுனால பொண்ணுக்கு எல்லோரும் சாதகமாக பேசி அதை வந்து என் மேலே தப்பான ஒரு அபிப்பிராயத்தை உண்டாக்கி என்னை என்னை வந்து எப்படியாவது கொன்னுடலான்னு பார்த்தாங்க சார். அதுதான் சார், வேறு ஒன்றும் இல்லை சார். என் தம்பிக்கு, என் தம்பி வீட்டுக்காரங்களுக்கு, எங்கள் பாப்பா, பாப்பா வீட்டுக்காரங்களுக்கு அவங்களுக்குலாம் எதுவுமே எதுவுமே தெரியாது சார். பொண்ணு பொண்ணு தான், என்னோடய ஒய்ஃபு தான் மருந்து வச்சு என்னை கொல்ல பார்த்துது சார்.